ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், குடியரசு தின விழாவில் தமிழ்நாடு அரசு சார்பாக இடம்பெறக்கூடிய அலங்கார ஊர்திகள் பார்ப்போமா? இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 2026ஆம் ஆண்டு குடியரசு தின விழாவில் தமிழ்நாடு அரசின் சார்பாக பசுமை மின்சக்தி அப்படிங்கிற தலைப்பில் தமிழ்நாட்டின் அலங்கார ஊர்தி வந்து இடம்பெறும் அப்படின்னு உள்துறை அமைச்சகம் வந்து ஒப்புதல் தெரிவிச்சிருக்காங்க. 2024ல் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசு சார்பாக தமிழ்நாட்டின் குடவோலை முறை குறித்து ஒரு அலங்கார ஊர்தி வந்து இடம்பெற்றது. 2023யும் பார்த்துருவோமா? இப்போ 2023ல் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் பாட்டி ஔவையார், ஆங்கிலேயருக்கு எதிராக வீரத்துடன் போராடிய வீரமங்கை வேலுநாச்சியார், பெண்களுக்காக போராடிய முத்துலட்சுமி ரெட்டி இவங்களோட உருவ பொம்மைகள் வந்து அந்த அலங்கார ஊர்தியில் இருந்துச்சு. மேலும் தமிழ்நாட்டின் முக்கிய அடையாளமான தஞ்சை பெரிய கோயில் இருந்துச்சு. இப்போ 2023ல் தமிழ்நாட்டுக்கு சிறப்பு சேர்த்த பெண்மணிகள் ப்ளஸ் தஞ்சை பெரிய கோவில். 2024ல் பார்த்தீங்க அப்படின்னா குடவோலை முறை பற்றி அந்த அலங்கார ஊர்தி சொல்லுச்சு. குடவோலை கண்ட தமிழ்குடியே என்ற பாடலுடன் கம்பீரமாக நம்முடைய அலங்கார ஊர்தி வந்து சென்றுச்சு. 2025ல் தமிழ்நாடு அரசு சார்பாக என்ன அலங்கார ஊர்தி பங்கேற்றது? ஒருவேளை அலங்கார ஊர்தி பங்கேற்றதா இல்லையான்னு சொல்லுங்க. பங்கேற்றதுன்னா என்ன அலங்கார ஊர்தி அப்படின்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. 2026 பார்த்தீங்க அப்படின்னா பசுமை மின்சக்தி அப்படிங்கிற தலைப்புல இதை வந்து ஒவ்வொரு ஆண்டையும் கொடுத்துட்டு அது பொறுத்துக என்ன, அதாவது எந்த ஆண்டு எந்த அலங்கார ஊர்தி அப்படின்னு பொறுத்துக கேட்கலாம் இல்லையா? ஸோ நோட் பண்ணிக்கோங்க. KalaQ Academy யோட GS batch 1899, Tamil batch 1333. Course purchase பண்ணதுக்கு முன்னாடி கூப்பன் கோட் யூஸ் பண்ணிக்கோங்க. இது நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர். Thank you.